எறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல எறாவை க்ளீன் பண்ணி கடைசியாக மஞ்சத்தூளில் அலசி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள், உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சமாக ஆயில். கழுவி வச்சுருக்க எறாவில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கீறி வச்ச பச்சை மிளகாய், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக குக்கிங் ஆயில். குக்கிங் ஆயில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலக்கி அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டு நல்லா கலக்கி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பும் கடுகு தாளித்து, அதன் பிறகு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க எறாவையும் அதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு, அந்த தண்ணியெல்லாம் சுருண்டு வர நேரத்தில், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி நல்லா செவுக்க எடுத்துருங்க. சுவையான எறா தொக்கு தயார்.